நம்முடைய அன்பு தஞ்சை தமிழ்வாணன் அவர்கள் தோழர்கள் அவர்கள் சிறப்பாக பாடினார்கள். தோழருக்கு நெஞ்சார்ந்த மீண்டும் ஒரு வாழ்த்துக்கள். அடுத்த தோழர்களே, முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் பாடப்பட்ட ஒரு பாடல், தேசம் இன்று எவ்வாறு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றிய ஒரு பாடலை உங்கள் முன்னால் பாட வருகிறோம் தோழர்களே. கண்ணீரில் கதறி அழுகிறாள் தள்ளாடும் அன்னை பாரதம், தள்ளாடும் அன்னை பாரதம், தள்ளாடும் அன்னை பாரதம். கண்ணீரில் கதறி அழுகிறாள் தள்ளாடும் அன்னை பாரதம். பொல்லாத சாதி மதங்களால் உண்டான மேனிரணங்களால், பொல்லாத சாதி மதங்களால் உண்டான மேனிரணங்களால், கூந்தலில் சூடிய தாமரை மலர்கள் நீதியில் வீதறி கால்களில் வீழ்ந்திடவோ. கண்ணீரில் கதறி அழுகிறாள் தள்ளாடும் அன்னை பாரதம். ஊட்டும் அன்னை மார்பிலே கூறிட்டி கொண்டு பாய்ச்சினார், ஊட்டும் அன்னை மார்பிலே கூறிட்டி கொண்டு பாய்ச்சினார், மூட்டும் பகையின் வெறியிலே நம் வீட்டு மனிதர் சாகிறார். ஊட்டும் அன்னை மார்பிலே நம் ஈட்டி கொண்டு பாய்ச்சினார், மூட்டும் பகையின் வெறியிலே நம் வீட்டு மனிதர் சாகிறார். மதங்கள் ஊட்டிய விலங்கு அது அறிவை மயக்கும் விருந்து, மதங்கள் ஊட்டிய விலங்கு அது அறிவை மயக்கும் விருந்து, தொழுதகரங்கள் எழுந்து தன் நிலவை அழிக்கும் எரிந்து, ஆதிக்க பருந்து வெளிக்குள் நுழைந்து பாரத மைந்தரின் கண்களில் நன்றிடுதே. கண்ணீரில் கதறி அழுகிறாள் தன்னாடும் அன்னை பாரதம். ஈசன் இயேசு நபிகளால் நம் பாச வலைகள் அறுபதா, ஈசன் இயேசு நபிகளால் நம் பாச வலைகள் அறுபதா? ஓதும் மந்திர மொழிகளால் நம் ஒருமைப்பாடு சிதைவதா? ஈசன் இயேசு நபிகளால் நம் பாச வலைகள் அறுபதா? ஓதும் மந்திர மொழிகளால் நம் ஒருமைப்பாடு சிதைவதா? வாழ்வை தேடும் உயிர்கள் வரலாற்றின் வைரமணிகள், கூடி சிரித்த விழிகள் நடமாடும் தேச சுவர்கள், சாதி மதங்களின் போரக்காரங்களின் தேசத்தை வாழ்க்கையை தேடி அழைகிறதே. ஆ, கண்ணீரில் கதறி அழுகிறாள் தள்ளாடும் அன்னை பாரதம். பொல்லாத ஜாதி மதங்களால் உண்டான மேனிதனங்களால், பொல்லாத ஜாதி மதங்களால் உண்டான மேனிதனங்களால் உங்களின் சூடிய தாமரை மலர்கள் வீதியில் வீணரி கால்களில் வீதிடவோ. ஆ, கண்ணீரில் கதறி அழுகிறாள் தள்ளாடும் அன்னை பாரதம். நன்றி தோழர்களே.